எடுத்துக்கிட்டார். சுப்பிரமணியர் பூஜை செய்தார். ஆசான் ஞான பண்டிதன் உலக குரு, அவர்தான் இந்த துறைக்கு தலைவன். ஞானம் என்றால் சுப்பிரமணியர், சுப்பிரமணியர் ஞானம். ஞானம் என்பது என்ன? உடம்பை பற்றி அறிதல். உடம்பை பற்றி அறிகிறவர் நிச்சயம் உயிரை பற்றி அறிவார். உயிரை பற்றி அறிகின்றவர் நிச்சயம் இயற்கை கடவுளை பற்றி அறிவார். அது தன்னை பற்றி அறிவதே ஞானமாகும். ஆக முதுபெரும் ஞானி ஆசான் சுப்பிரமணியரை அகத்தீசன் என்ன வணங்கினார்? ஞான பண்டிதா, சர்க்குருநாதா, அடியேன் என்னை உணர வேண்டும், என்னிடம் பலகீனங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், நீ அருள் செய்வேன்னு கேட்டார். அப்போ என்னிடம் இருக்க குற்ற குறைகளை நான் என்னை உணர்த்தினால்தான் நான் தெளிவடைய முடியும். நான் ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறேன், ஆனால் அதுக்குரிய அறிவும் பரிபக்குவம் நீ அருள வேண்டும்னார். வேண்டுகோள் நியாயமான வேண்டுகோள். நான் என்னை அறிய வேண்டும். என்னை அறிந்த பின் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும். நீர் பெற்ற அந்த பெரும் பேரை அடியேன் பெற வேண்டும். சுப்பிரமணியனர் பேர் பெற்றார், மரணமில்லா பெருவாழ் பெற்றார். எக்காலமும் எந்த காலத்திலும் பல கோடி யுகங்கள் வாழக்கூடிய வாய்ப்பை ஆசான் சுப்பிரமணியர் பெற்றார். யானும் அந்த வாய்ப்பை பெற வேண்டும். அதுக்குரிய அறிவும் பரிபக்குவம் தர வேண்டும். அப்போ ஜென்மத்தை கடைத்தேற்றுவது என்பதே மரணமில்லா பெருவாழ்வு தான். இப்போ மரணமில்லா பெருவாழ்வு மனிதனுக்கு இருந்த போதிலும் அது யாரை கேட்பது, எப்படி கேட்பது என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆசான் சுப்பிரமணியரை அகத்தியர் கேட்கிறார். அகத்தியர் யாருன்னு தெரிந்து கொண்டோம் அல்லவா? நம்மை போல் பிறந்தவர் தான். சாதாரண நம்மை போல் பிறந்து வடநாட்டில் இந்த நாட்டில் பிறந்து வடநாட்டுக்கு இருந்தார். வடநாட்டில் சில குருமாரி தேடி அலைந்தது திருப்பரகு தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார். அவர் எந்த ஊரில் பிறந்தார், எந்த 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 நாட்டில் என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய ஞானி என்றும் மிகப்பெரிய அருந்தவ முனிவன் என்று சொல்வார்கள். அருமையான தவம் செய்தவர். அப்போ சுப்பிரமணியரை வணங்குவதற்கு மிக வல்லவர் அவர். ஆனால் கேட்க வேண்டிய முறையோடு கேட்டார். அடியேன் ஜென்மத்தை கிடைத்தேற்று ஒன்றுமையா, அதுக்கு அவருடைய அறிவும் பரிபக்குவம் தர வேண்டும். நான் முன் செய்த வினைகளை பற்றி எனக்கு உணர்த்த வேண்டும். அடியேன் பாவியாக இருக்க வேண்டும். அதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும். அப்போ என்னிட்ட குணக்கெடுக்களை நான் உணர வேண்டும் சொன்னார். அப்போ ஆசான் சொன்னார், சுப்பிரமணியர் உணர்த்தினார். மனிதனை நரகத்தை தள்ளுவது பொறாமை உணர்வு, பொறாமை, பேராசை, கோபம், கடும் சொற்கள், இது மனிதனை பாவியாக்குனார். அதுக்குரிய அறிவு அப்போ ஆசான் சுப்பிரமணியர் கேட்கும்போது அதுக்குரிய அறிவை நானே தருகிறேன். அவர் சொன்னார், என்னிடம் பொறாமை இருக்கா இல்லை என்பது எனக்கு தெரியவில்லை, எனக்கு உணர்த்த வேண்டும் சொன்னார்.
அப்போ உணர்த்தினார் ஆசான், உணர்த்தினார். அடுத்து பேராசை, நிலையில்லாத பொருளை கண்டு மயங்குகின்ற மயக்கம் இருக்கிறது, அதிலிருந்து விடுபட வேண்டும் கேட்டார். பேராசையும் ஒழிந்தது. தேவையில்லாமல் கோபம் எனக்கு வரும், அது என்னுடைய வளர்ச்சியை கெடுத்துவிடும், ரெண்டாவது பாவியாக்கும், அதிலிருந்து விடுபட வேண்டும் கேட்டார். அதுக்கும் அருள் செய்தார். அடுத்து பரமான் புண்பட பேசுகிறேன், அதிலிருந்து விடுபட வேண்டும் கேட்டார். அதுவும் அருள் செய்தார். முதல் ஆசான் தயவால் கொனைக்கேடுகள் நீங்கிவிட்டது.